பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் இந்த புதிய நீல வட்டம் என்ன? கடந்த சில நாட்களாக WhatsApp, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராமில் நீல நிற வளையம் ஒன்று உலா வருகிறது. ஆனால் என்ன நடக்கிறது என்பது பலருக்கு புரியவில்லை. உண்மையில் இந்த நீல வளையம் மெட்டாவின் AI சாட்போட்டை குறிக்கிறது. மெட்டாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த நீல வளையத்தின் உள்ளே பயனர்கள் இலவசமாக பயன்படுத்தக்கூடிய புத்திசாலித்தனமான AI உதவியாளர். இந்தியாவில் WhatsApp, Facebook, Messenger மற்றும் Instagram அனைத்தும் இப்போது Meta AI ஆதரிக்கின்றன. Meta AI chatbot 2 மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. ஆனால் இந்த மேம்பட்ட அம்சம் நேற்று முதல் இந்தியாவில் உள்ள பயனர்களுக்கு கிடைக்கிறது. Meta AI chatbot ஆனது Meta Llama 3 ஐ பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. இது மெட்டாவின் மிகவும் மேம்பட்ட LLM ஆகும். Meta AI chatbot தற்போது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா, உகாண்டா மற்றும் ஜிம்பாப்வே உட்பட 12 நாடுகளில் இலவசமாக கிடைக்கிறது. புதிய உள்ளடக்கத்தை உருவாக்குதல், ஒவ்வொரு தலைப்பிலும் ஆழமான அறிவை கண்டறிதல், உங்களுக்காக மின்னஞ்சல்களை அனுப்புதல் மற்றும் வெவ்வேறு மொழிகளில் மொழிபெயர்த்தல் போன்ற அனைத்திலும் Meta AI உங்களுக்கு உதவும். ஒரு முக்கிய அம்சம் என்னவென்றால், Facebook, இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில் ஊட்டங்களை ஸ்க்ரோலிங் செய்யும் போது Meta AI சாட்போட்டை பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்த ஒரு இடுகையை பற்றிய கூடுதல் விவரங்களை அறிய விரும்பினால், இடுகையிலிருந்தே Meta AI கேட்கலாம். நாம் தட்டச்சு செய்யும் சோதனைகளின் அடிப்படையில் படங்களை உருவாக்கும் இமேஜின் கருவியும் Meta AI கொண்டுள்ளது. நீங்கள் விரும்பும் வழியில் படங்களை உருவாக்க மற்றும் அனிமேஷன் செய்ய இது உங்களை அனுமதிக்கிறது. எனவே அந்த நீல மோதிரம் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமை வேறு நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு பெரிய அதிசயம்.